உள்ள சிறப்பு பள்ளி மற்றும் இல்லத்தை சார்ந்த நம்முடைய சிறப்பு குழந்தைகள் மெட்ரோ ட்ரெயினில் ஒரு நாள் பயணம் செய்வதற்காக செல்ல இருக்கின்றார்கள். இவங்க இந்த முயற்சி வந்து அவங்களுக்கு அன்றாட தேவைகளை பயிற்சி கொடுப்பதற்காக இயங்கும் படிக்கட்டில் எப்படி ஏறுறது, அதை எஸ்கலேட்டரில் ஏறுறது, இறங்குறது, ட்ரெயினில் பயணம் செய்வது, இது மூலம் அவருடைய அறிவுத்திறனை மேம்படுத்த இந்த ஒரு பயிற்சியை இன்று இந்த காண்போம் கற்போம் என்ற நிகழ்ச்சியின் வழியாக அவங்களுக்கு கொடுக்குறோம். இதுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கின்ற எங்கள் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், குறிப்பாக மெட்ரோ நிறுவனத்திற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். Thank you.
யாருக்கு யார் இவன் யாருண்ணா?
வெங்கடேஷ், டேனியல், கிஷோர் கிருபாகரன், பிரின்ஸ்.
வெங்கடேஷ், கிஷோர், பிரின்ஸ்.
வருண் வந்து எங்கள் பசங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. பசங்க எல்லாருமே இதில் படிகளில் ஏறுவது, இறங்குவது, மற்றபடி உள்ள உள்ள அந்த செய்திகள் ஒரு ஒரு ஸ்டாஃப்மே என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்றதையும் பசங்க வந்து அழகாக லிசன் பண்ணாங்க. எங்கள் பசங்களுக்கு ஒரு தனியாக போகிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருந்தது. இந்த மெட்ரோ பயணம் வந்து எங்கள் பசங்க நிறைய நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களோட ஆசை கனவுகளை வந்து இன்னைக்கு நிறைவேற்றுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதில் எங்கள் பசங்களுக்கு எக்ஸலேட்டரில் போகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் அதுக்காக நார்மல் படிக்கட்டு இருக்குது. எங்கள் பசங்க ஒரு சிலரால நடந்து போக முடியாது. ஸோ அதுக்காக அவங்களுக்காக வீல் சேரும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த அனுபவம் வந்து எங்கள் பசங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாடமாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். நன்றி.